மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திடல் வேண்டுமப்பா என்று பாரதி கவிஞன் பாடியதை இன்று நாம் நினைவு கூடுகிறோம். ஏனென்றால் பெண்களுக்கு மட்டும் மூன்று நிகழ்வுகள், ஒன்று மஞ்சள் நீராட்டு விழா, மற்றொன்று திருமண வைபோகம், மற்றொன்று வளைகாப்பு போன்ற நிகழ்ச்சிகளை நாம் இன்றும் தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் இதை சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். அந்த நிகழ்வை தான் சென்னையில் இருக்கிற கார்த்தி பிரியா அவர்களுடைய புதல்வி, அவருடைய முழு பெயர் வெங்கடேஷ் கார்த்தி, சுருக்கமாக கார்த்தின்னு கூப்பிடுவோம், சண்முக பிரியா பிரியான்னு சொல்லுவோம். அவருடைய மகள் ஜோஷ்னா அவர்களுடைய பூப்பு நீராட்டு விழா, மஞ்சள் நீராட்டு விழா அப்படிங்கிற ஒரு நிகழ்வை தான் உங்களுக்காக நாங்கள் காமிச்சிருக்கிறோம். இந்த நிகழ்வு மிக குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் ஒவ்வொருத்தருடைய வாழ்விலும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விழா இது. இந்த நிகழ்வில் மந்திரம் ஓதுவர் அர்ச்சகர் அல்ல, எங்கள் விஸ்வகர்மா சமூகத்தை சார்ந்தவரையே நாங்கள் அர்ச்சகராக வைத்திருக்கிறோம் என்பது குறிப்பிடத்தக்கது. எங்கள் விழாக்களில் முழுவதும் விஸ்வகர்மாக்களே இந்த மந்திர வேள்விகளை நடத்துவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தாய்மாமன் சீர்வரிசை தட்டு. இதில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூணு வகையான பொருட்களை வச்சு தட்டுகளை அலங்காரம் பண்ணி வச்சிருக்காரு. வச்சுக்கிற நண்பர் அவர் யார் தெரியுங்களா? சென்னையை சேர்ந்த சுதர்சன் என்பவர் தான் இந்த நிகழ்வை செஞ்சிருக்காரு. அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்கிறோம். அவர் தான் சுதர்சன், அவருடைய தாய்மாமன் ஜோஷ்னா அவர்களுடைய தாய்மாமன்.
வரல. எங் அட்லீஸ்ட் எங்களுக்காக வந்துக்கணும்ல. ஆ? கட்டாயம் வரணும் நாளைக்கு. ஆமா,
சரி, ரைட்.
பாய்.